om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். என்னுடைய இந்த வேலை நீ தொட்டு விட்டால் நாளை நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். அதன் மூலமா நீ சந்தோஷப்படும்படியாக அனைத்து விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. உனக்கு என்ன வேணும்னாலும் அதை செஞ்சு கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாராக இருக்கும்போது என்னுடைய உதவியையும் வழிகாட்டுதலையும் பெற்றுக்கொண்டு நிம்மதியாக வாழ தயாராகு. நான் செய்யக்கூடிய உதவியெல்லாம் உன் வாழ்க்கையில நீ உயர்வதற்கும் முன்னேறுவதற்குமான விஷயங்களாகத்தான் இருக்கும். நீ என்ன கேட்டாலும் அதை உடனே உனக்கு தருவதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக உன் கூடவே தான் இருந்துகிட்டு இருக்கேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீ எப்போது மற்றவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யும்போது உன்னோட இறுதி காலம் வரை நீ நல்லா வாழ்வதற்கு ஏற்ற விஷயங்களை நான் செஞ்சு தருவேன். உன்னோட நின்றுடாது. நீ செய்கிற புண்ணியங்கள் எல்லாமே உன் எதிர்கால சந்ததிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் விதத்தில் நான் மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் அடுத்தவங்க கஷ்டப்படும்படியோ கவலைப்படும்படியோ எந்த விஷயத்தையும் செய்யாதே. உன்னை பெத்தவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்டு அவங்க உனக்காக சொல்கிற நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் புரிஞ்சு நடந்துக்கோ. ஏன்னா எந்த ஒரு பெற்றோரும் தன் குழந்தை கஷ்டப்படணும்னு நினைக்க மாட்டாங்க. உன்னை பெத்தவங்க என்ன செஞ்சாலும் அதில் பல காரணம் இருக்கும். அவங்க அனுபவப்பட்டு அனுபவித்த கஷ்டத்தை எல்லாம் நீ அனுபவிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் உனக்காக பல தடைகளையும் உனக்காக பல செயல்களையும் செய்பவர்களாக இருந்துகிட்டு இருக்காங்க. நீ என்ன செஞ்சாலும் எல்லாமே என்னை தான் வந்து சேருங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போவுமே நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஆளாக, நல்ல பழக்கத்தையும் ஒழுக்கத்தையும் கொண்ட பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. உன்னுடைய ஒவ்வொரு செயலும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை தேடி தரும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். ஒருபோதும் உன் கைகளில் வந்து சேரக்கூடிய பணத்திற்கும் புகழுக்கும் சொத்து சுகத்திற்கும் நீ அடிமையாகிவிடக்கூடாது என் செல்வமே. பணங்கிறது மகாலட்சுமியின் வடிவம். அந்த பணத்தை செலவு செய்யாமல் வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைக்கக்கூடாது. பணத்தை சேர்த்து வைக்காட்டி எதிர்காலத்தில் எனக்கு யார் உதவி செய்வாங்க, எல்லாத்தையும் செலவழிச்சிட்டு நான் சும்மா உட்காரணுமான்னு நீ யோசிப்பது எனக்கு புரிகிறது. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ பிறக்கும்போதே காசு பணத்தோடு பிறந்தாயா? அல்ல இந்த பூமியை விட்டு போகும்போது மனிதர்கள் பணத்தை எடுத்துக்கிட்டு தான் போக முடியுமா?
இந்த உலகத்துல நீங்க சேர்த்து வைக்கிறதும் சம்பாதிச்சு வைக்கிறதும் எல்லாமே கடைசி மூச்சுக்கு பிறகு யாரு கூட வரப்போகாததுல இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தேவைக்கு உள்ளது போக மற்றதை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி செய்ய பழகு. தேவைக்கு அதிகமாக இருக்கும் பணத்தை இறுதி காலத்துல தர்ம காரியங்களுக்கு செலவு செஞ்சு வாழும்போது அது இன்னுமே உனக்கான புண்ணியத்தை அதிகரிக்கும். அதன் மூலமா உன்னுடைய ஆயுளும் நீட்டிக்கும். என் செல்வமே, எப்பவுமே நீ நினைச்சது எல்லாமே நல்லதாக இருக்கட்டும். நீ நினைப்பது அனைத்தையும் உனக்கு நிறைவேற்றி தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருப்பதின் காரணமாகவே இந்த கலியுகத்துல நீ செஞ்ச தவறுகளையும் உன்னுடைய பாவங்களையும் போக்கி உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். அன்னதானம் செய்வதின் மூலமாக இந்த அகில உலகத்தில் உன்னுடைய அப்பன் முருகனின் அருளை நீ மிகவும் மிக சாதாரணமாக அளவுக்கு அதிகமாகவே பெற்றுவிடலாம். ஏற்கனவே உனக்குள்ள நல்ல எண்ணங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னும் இன்னும் நீ நல்லதையும் செய்யும்போது அது உன் வாழ்க்கை நிச்சயம் சிறப்பானதாக மாற்றிவிடும். ஒருபோதும் கெட்ட வாசனை உள்ள தீய விஷயங்களை செய்யாதே. தீய சக்திகளை தான் நான் கெட்ட வாசனைன்னு சொல்கிறேன். அதாவது அடுத்தவங்களை பார்த்து ஆசைப்படுறதும் பொறாமப்படுறதும் கெட்ட எண்ணத்தோட அழிக்கணும்னு நினைக்கிறதும் பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்கிறதும் பின்னால் பேசுறதும் புறம் சொல்வதும் அடுத்தவங்களை தப்பாக பேசுறதும் வேண்டாம் என் செல்வமே. இந்த கெட்ட வாசனையான தீய எண்ணங்களும் தீய சக்திகளும் உன்னுடைய நிம்மதியை கெடுக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. உனக்கு வரக்கூடிய பணத்தில், நீ சம்பாதிக்கக்கூடிய பணத்தில், உன்னுடைய சொத்து சுகத்தில் ஒரு பகுதியை எப்போதுமே தர்ம காரியங்களுக்கு செலவிடு. அதன் மூலமாக உன்னை சுற்றி இருக்கும் தீய விஷயங்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி போகும். பக்தியையும் சிரத்தையையும் எடுத்துக்கொண்டு நீ என்ன செஞ்சாலும் நான் உனக்கு சேவகனாக உன் பின்னாலேயே இருப்பேன். பக்தியும் சிரத்தையும் அதாவது முயற்சியும் உன்கிட்ட இருக்கும்போது நிச்சயமா நீ எட்டி பிடிக்க முடியாத தூரத்தில் உச்சத்தை தொடுவாய். உன் அப்பன் murugan என்னுடைய பார்வை ஓ மேல பற்றுச்சு. இனி ஜென்ம ஜென்மங்களுக்கும் உன் பாவங்களே உன்னை தொடராத அளவுக்கு அனைத்தையும் அழித்து அளவில்லாத ஆனந்தத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன். இதுல எந்தவித சந்தேகமும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. நீ ஒரு விஷயத்தை ஒரே முயற்சியில செஞ்சு முடிச்சினா அது நல்ல விஷயந்தான். ஆனால் அதே சமயம் அதை முதல் முறை முடிக்க முடியலை, ரெண்டாவது மூணாவது தடவை முயற்சி செஞ்சு தான் அதை முடிச்ச முடித்தாலும் அதில் வெற்றி பெற்றாலும் அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஏன்னா முதல் தடவை நீ முயற்சி செய்யும்போது உனக்கு கிடைச்ச அனுபவத்தை விட இன்னும் இன்னும் கூடுதலாக அனுபவ அறிவை இப்போது பெற்றிருப்பாய் அல்லவா?
உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியையும் உன் முன்னேற்றத்திற்காக மட்டுமே நீ முயற்சி செஞ்சினா போதும். சக்தி ரூபமாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன்னை உற்சாகப்படுத்தி உன்னுடைய எல்லா செயல்களிலும் உனக்கு பரிபூரண வெற்றியை தருவேன். நீ முழு மனசோட என்னை நம்பி வணங்கும் போது நிச்சயமாக உனக்கு தேவையான அனைத்தையும் அள்ளி கொடுத்து உன்னை நிம்மதியாய் வாழ வைப்பேன். உன் ஆயுள் முழுவதும் உனக்கு எப்போதுமே எந்த விதத்திலும் குறைவில்லாம உணவு, உடை, இருப்பிடம்னு எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி கொடுப்பேன். இதை மட்டும் நீ உன் மனசுல ஆழமாக பதிய வச்சுக்கோ. இந்த கலியுக காலத்துல நீ தர்மம் செய்து வாழ்ந்துக்கிட்டே நல்ல செயல்களை செய்யும் போது, எந்த பலனும் எதிர்பார்க்காம பொதுநலத்தோட வாழும்போது இந்த உலக வாழ்க்கையவே ஜெயிச்சிடலாம். உனக்கான முயற்சிகளை நீ சிறப்பாக செய்யும்போது எல்லா சோதனைகளையும் தாண்டி ஜெயிப்பாய். உன் முயற்சியிலிருந்து மட்டும் ஒருபோதும் பின்வாங்கி விடாதே. என்ன செஞ்சாலும் அதை தைரியமாக என் மேல பாரத்தை போட்டு துணிவோட செஞ்சு முடி. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் தான் இருக்கேன். என் பரிபூரண ஆசி நிச்சயமாக உன்னை வெற்றி பெற செய்யும்னு இப்போதே உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். என்னுடைய இந்த வேல் தான் உன் வாழ்க்கையில எல்லா வேலைகளையும் சிறப்பாக முடிச்சு தரப்போகுது. என்னுடைய இந்த வேலும் உன் அப்பன் murugan நானும் சேர்ந்து உன் வாழ்க்கையில நீயே நினைக்காத அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்தி உன் வாழ்க்கையவே ஜெயிக்க வைக்கப் போகிறோம். என் செல்வத்தை, என் செல்வமே. தங்கம் பளபளப்பாக இருப்பதை எப்படி நிறுத்த முடியாதோ, தங்கத்தையும் பளபளப்பையும் எப்படி பிரிக்க முடியாதோ, அதே போல விளக்கையும் அதன் ஒளியையும் எப்படி பிரிக்க முடியாதோ, அதே போல என் அன்பு பிள்ளையாகிய உன்னையும் ஒருபோதும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. அரசனா இருந்தாலும் ஆண்டியா இருந்தாலும் சரி, லக்ஷ்மி தேவியின் மகனாக இருந்தாலும் சரி, அல்லது ஓட்டாண்டி ஏழையாக இருந்தாலும் சரி, இந்த முருகனின் தராசு தட்டின் அளவு கொள்ள எல்லாருமே சமம்தான். நான் யாரையுமே ஏழை பணக்காரன்னு அது இதுன்னு எந்த விதத்திலும் பாகுபாடோ பேதமோ பார்ப்பது கிடையாது. உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும்னு முடிவெடுத்து தான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எப்போதும் நிம்மதியாக இருக்கணும் மட்டும்தான் என்னுடைய ஆசை. என் அன்பு பிள்ளையான உன்னுடைய முழு கவனத்தையும் நீ என் பக்கம் திருப்பும்போது, தினமும் நீ பக்தியோடு என்னை வணங்கும் போது, நீ எந்த சங்கடத்திலும் மாட்டிக்கொள்ளாத அளவுக்கு நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ எங்கே இருந்தாலும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எனக்கு தெரியும் என் செல்வமே. நானே அதை உனக்கு சாதகமாக நிறைவேற்றி வைப்பேன். இதை மனசுல ஆழமாக வச்சுக்கிட்டு செயல்படு.
பசியால் வாடக்கூடிய உயிருள்ள ஜந்துகள் அனைத்திலும் நீ என்னை பார்த்தீனா உனக்கு என்ன ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். எந்த ஜீவராசியை பார்த்தாலும் நீ சாப்பிடும்போது அது உன் கண்ணெதிரில் வந்து நின்றுச்சுன்னா, அது மனிதர்களாக இருந்தாலும் சரி ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு அப்புறமா நீ சாப்பிடும் பழக்கத்தை வச்சுக்கிட்டீன்னா அதன் மூலமாக உன் எதிர்கால சந்ததியும் உன்னுடைய பிள்ளையும் பேரன் பேத்திகளும் எந்தவித குறையும் இல்லாமல் எல்லாத்தையும் நிறைவாக பெற்று வாழ்வார்கள்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. என்னுடைய லீலைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில நான் நடத்திக்கிட்டு தான் இருக்கேன். இப்போது நடக்கும் மாயையான விஷயங்களை எல்லாம் மாற்றி அமைச்சு உன் தோஷங்களை எல்லாம் உடைச்சு உன்னை ஜெயிக்க வைப்பேன். வாழ்க்கையில இப்போது உனக்கு இருக்கும் தொல்லைகளும் பிரச்சனைகளும் அனைத்துமே மறைந்து போகும். உன் முன்னோர்கள் செஞ்ச கோடி புண்ணியங்களை எல்லாம் நான் இப்போ உனக்கு பலனாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதே போல இந்த பிறவியில நீ எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையின் மூலமாக உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில முயற்சி செஞ்சு ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எப்போதுமே உன் உடம்பை வருத்திக்காம உடல்ல கொஞ்சம் கூட வேலையே செய்யாம உன் சரீரத்துக்கு நீ செல்லம் கொடுத்து சும்மா சுகமாவே உட்காரணும்னு நினைச்சினா அது உனக்கு நோய் நொடியை கொடுத்து உன் வாழ்க்கையும் தோல்வியில தள்ளி விட்டுரும். அப்புறம் அந்த நோய் நொடியே பல பேரின் மரணத்திற்கும் காரணமாக இருக்கு. சோம்பேறித்தனமா சும்மா உட்காந்து உட்காந்தே சீக்கிரம் நோய் நொடியில செத்து போனாங்கன்றதை கேள்விப்படுகிறாய் தானே? இதை மறந்துடாம உடம்புக்கு செல்லம் கொடுத்து கெடுக்காம நல்லா வேலை செய். வேர்க்க விறுவிறுக்க வேலை செய்யறதுங்கிறது ஒரு தப்பான விஷயமே கிடையாது. சும்மா சும்மா உட்காந்து பொழுதுபோக்குக்காக பல கருவிகளை பயன்படுத்தி வாழ்க்கையை முடிச்சுக்காம உன்னால முடிஞ்ச வேலைகளை மன நிறைவோட மன திருப்தியோட முழு மனசோட நீ செய்யும்போது அது உன் வாழ்க்கையை உயர்த்தும். முன்ஜென்ம சம்பந்தம் இல்லாம இந்த உலகத்துல எந்த மனிதரும் பிறக்கவும் இல்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. மிருகமா இருந்தாலும் சரி, மனிதனா இருந்தாலும் சரி, பறவையா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்துல ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வகையான பிறப்பை எடுத்திருக்காங்க. அதனால எந்த உயிரையுமே நீ அவமதிப்பு செய்து விரட்டாதே. இன்னைக்கு பறவையா பிறந்தவங்க இதுக்கு முன்பாக மனிதனா பிறந்திருக்கலாம், உன் கூட ஒட்டு உறவாக கூட இருந்திருக்கலாங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எந்த உயிரையும் அவமதிக்காமல் பழகு. யார் உன்னை நோக்கி வந்தாலும் அவங்களுக்கு தகுந்த மரியாதையை கொடு. இப்படி நீ எல்லாரையும் சமமாக பார்க்கும்போது நான் மிகுந்த சந்தோஷம் அடைவேன். என் அன்பு பிள்ளையான நீ கூப்பிடுற தூரத்துல உன் பிடியில உன் கட்டுப்பாட்டுக்குள்ள உன் மனசுக்குள்ளதான் நான் இருக்கேன். உன் கஷ்ட காலங்கள்ல நீ என்னை கூப்பிடும்போது முருகான்னு என் பேரை சொல்லும்போது நானே உன்னை காப்பாற்ற ஓடோடி வருவேன். இந்த உலக நன்மைக்காகவும் ஜனன மரண சுழல சூழலிலிருந்து என் பிள்ளையான உன்னை விடுவிப்பதற்காகவும் தான் நான் உருவமற்ற நிலையிலே மனிதர்கள் ரூபத்துல உருவம் எடுத்து உன்னை காப்பாத்துறதுக்காகவே உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன்.
நிஜமான பக்தியோடு என்னை வழிபடக்கூடிய உனக்கு எல்லா விதத்திலும் சந்தோஷத்தை கொடுத்து பரிபூரணமாக உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி அமைப்பேன். என்னையே நம்பியிருக்கும் உனக்கு உன் கூடவே நான் இருந்து உனக்கான நல்லதை பற்றி மட்டுமே யோசிச்சு எந்த தீங்கும் நெருங்காம எல்லா வேலைகளையும் செஞ்சிட்ருக்கேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. நீ இன்பமாக இருக்கும் பல சமயங்களில் நீ என்னை மறந்துடுற. ஆனால் துன்பம் வரும்போது மட்டும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டு என்னை தேடி வருகிறாய். ஆனால் அதுக்காக நான் கோபப்பட போகிறது கிடையாது. நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எப்போதுமே என்னை மனசில் நினைக்க பழகு. நீ அடையும் இன்பம் துன்பம் இரண்டிற்கும் என்னையே பொறுப்பாளனாக நீ நினச்சினா இன்னுமே நான் உன்னை சக்தி உடையவனாக மாற்றுவேன். உன் வாழ்க்கையில் இனி எந்த கெட்டதும் நடவாத அளவிற்கு எல்லா நன்மைகளையும் உனக்கு நடத்தி தரும் அளவிற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாகத்தான் இருக்கேன். உன் அப்பன் முருகனின் கஜானா நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. யார் என்ன கேட்டாலும் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கும் நானு முதல்ல என் அன்பு பிள்ளையான உனக்கு தேவையானதையெல்லாம் அள்ளி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன்.